அஷ்ட ஐஸ்வர்யங்கள், லக்ஷ்மி கடாட்சியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி குபேரர் பிறந்த நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம்.
ம். ஓ, சரி.
குபேரனையே கையில வச்சுக்கிட்டு எனக்கு வறுமை கஷ்டம்னு சொன்னா எப்படி?
ம்.
பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்து அந்த பெண் ஒரு வீட்டிற்கு அடியெடுத்து வைத்தாள், மருமகளா போனா அந்த வீடு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய வீடு கூட குபேர பிறையில் பிறந்த குபேரன் போல் வளர்ச்சி அடையும்.
சரி. ம்.
குருவோட குணாதிசயங்களும் சனி பகவானுடைய குணாதிசயங்களும் ஒருங்கே இணைய பெற்றவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். அந்த தெய்வீகத்தன்மை இவர்களிடத்துல இருந்தாலும் கூட உணர்ச்சி வசத்தால சில காரியங்கள்ல தடுமாறக்கூடிய நிர்பந்தம் இவர்கள் வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டங்களில். பொதுவா அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, வம்பு, சண்டை, பிரச்சனை எது வந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
ம். மாட்டாங்க.
அந்த விட்டு கொடுக்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எதிரி எடுக்கக்கூடிய ஆயுதத்தை பொறுத்து தான் இருக்கு. குரு நிதிகாரகன் அப்படின்னு பேரு, சனி நீதிகாரகன் அப்படின்னு பேரு.
ம்.
இந்த நிதியும் நீதியும் ஒருங்கே இணையப்பட்டவர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
புரட்டாதி நட்சத்திரம்.
ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டும் தெரியும், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுலையும் தெரியும்.
சரி.
இவங்க ஒருத்தருக்கு கடனா கொடுத்துட்டா அவ்வளவு சீக்கிரம் அந்த கடனை திருப்பி வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கஷ்டம்.
எந்த பொறுப்பா இருந்தாலும் டாப் மோஸ்ட்டுக்கு போயிடுறது.
ம்.
எனக்கு ஆம்பளை பிள்ளையா இருக்கணும்னு நான் நினைச்சேன், இது பொம்பளை பிள்ளையா போயிடுச்சு அப்படின்னு பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பெண் குழந்தையை பார்த்து ஒரு தாயோ தந்தையோ வருத்தப்பட்டால் லக்ஷ்மி அன்றைய தினமே அவர்களை விட்டு விலகுவார்.
ம். நேர்களுக்கு வணக்கம். நட்சத்திர சீரீஸ்ல இந்த எபிசோட்ல பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களும் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்களையும், ஒருவேளை சவால்கள் கண்டிப்பா எல்லாருமே சவாலை வந்து சந்திச்சுட்டு தான் இருப்போம், அதற்கான தீர்வுகளையும் இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
நட்சத்திர சீரீஸ் அட்டகாசமா போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நம்ம நிஜமா ஏன்னா ராசிக்கு தான் நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துருக்கோம்.
நிச்சயமா நல்ல வரவேற்பு.
நட்சத்திரத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படி டெப்தான ஒரு சப்ஜெக்டா நம்ம பேசிட்டு இருக்கோம். பூரட்டாதி நட்சத்திரம்னு பார்க்கும்போது 4ஆம் பாதம் மீன ராசியிலும் 1, 2, 3ஆம் பாதம் வந்து கும்பராசியிலும் இருக்கு. ஆனா நம்ம இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் பேசிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த ராசிகள் மாறுபடும் போது இந்த குணாதிசயங்களும் மாறுபடுமா சார்?
நிச்சயமா மாறுபடும். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அது கணத்திலே வந்து மனித கணம், மனுஷ கணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். சரி
மிருகத்துல வந்து ஆண் சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது மீனம் புரட்டாதினாலும் ஆண் சிங்கம் தான், கும்பம் புரட்டாதினாலும் ஆண் சிங்கம் தான்.
சரி.
பறவையில வந்து உள்ளான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மரத்துல வந்து தேமா மரம் அப்படின்னு சொல்றாங்க, பாலுள்ள மரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரஜ்ஜுல வந்து இறங்கு வயிறு ரஜ்ஜு அப்படின்னு சொல்லப்படுது.
சரி.
இந்த thirumana porutham பார்க்கும்போதெல்லாம் அந்த ரஜ்ஜு இதெல்லாம் நம்ம பார்ப்பதற்கு நம்ம முன்னோர்கள் இதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மீனம் புரட்டாதிக்கும் கும்பம் புரட்டாதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆளுமை பெற்ற ஒரு ராசி.
ம். சரி.
மீனம் அப்படிங்கிறது குருவினுடைய ஆளுமை பெற்ற ஒரு ராசி.
சரி.
குருவோட ராசி இது, சனி பகவானுடைய ராசி. ஆனாலும் இதற்குள்ள ஒரு பரஸ்பர பரிவர்த்தனை என்ன இருக்கு அப்படின்னா, சனி பகவானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும் மீனத்துல இருக்கு. அப்ப சனி பகவானுடைய ஆளுமை அங்க மீனத்திலையும் வந்துருது.
ஓ, சரி.
அதே போல குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்குள்ள 3 பாதங்கள் உங்களுக்கு இருக்கு, ஒரு பாதம் மட்டும்தான் மீனத்துல இருக்கு.
ம். மீனத்துல.
அப்ப குருவோட ஆளுமையும் கும்பத்துக்குள்ள வந்துருது. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களுமே குருவோட குணாதிசயங்களும் சனி பகவானுடைய குணாதிசயங்களும் ஒருங்கே இணைய பெற்றவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
சரி.
கும்பம் பூரட்டாதி அப்படின்னு சொல்றது மேச ராசி என்ற காலச்சக்கரத்தினுடைய முதல் ராசிக்கு 11வது லாப ராசியா வரும்.
சரி.
மீனம் 12வது விரய ராசி மோட்ச ராசியா வரும்.
சரி.
இவர்களுக்கு லாபம் வந்து விரயமாகும், மீனத்துக்கு விரயம் வந்ததுக்கு அப்புறம் லாபம் வரும்.
லாபம்.
இவங்க நிறைய நேரத்தை மெனக்கிட்டு செலவு பண்ணி உன்னை கத்துக்கிட்டு உன்னை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேரை பழகி கிரகித்து பாடங்கத்ததுக்கு அப்புறம் லாபங்கிற விஷயத்தை பத்தி மீனம் யோசிப்பார்கள்.
சரி.
கும்பம் என்ன செய்வாங்கன்னா, விரயம் ஆகுவதற்கு முன்னாடியே லாபத்தை கணக்கு போடுவாங்க.
ஓ,
இதுக்கு நமக்கு சரியா வருமா, சரியானதா இருக்குமா, இதை செய்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இவர்களுக்கு இயற்கையிலேயே அது இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
இருக்கு. சரி.
இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, அந்த குருவோட அம்சம் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட ஆன்மீகமும் அதே போல கொடுக்கக்கூடிய கொடைத்தனமும் அதிகமா இருக்கும்.
ம் ம்.
அதனாலதான் இந்த புரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கர்ணன் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க.
ஓ,
கர்ணன் வாங்கினதா ஒண்ணு கூட கிடையாது, கொடுத்துக்கிட்டே இருந்தக்கூடிய ஒரு ஆள். என்ன ஒண்ணு, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடந்தனில் சேர்ந்து வஞ்சகத்தில் விழுந்த மாதிரி புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொடுக்கிறேங்கிற பேர்ல தன்னுடைய இரக்க சுபாவம், தன்னுடைய பணம், தன்னுடைய ஜீவனம், தன் கையில் இருந்து காசை கொடுப்பது, இந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலையை இவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில மீனம் புரட்டாதியும் இருக்கும், கும்பம் புரட்டாதியும் இருக்கும்.
வஞ்சத்தில் விழுந்தார். ம். ஓ, இருக்கும்.
அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல வரக்கூடிய பிரச்சனைக்குரிய நேரத்துல மீனராசிக்காரர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு 10,000 செலவினம் ஆக வேண்டிய இடத்துல சில ஆயிரங்களை இழந்து கடந்து விட்டு சென்று விடுவார்கள். ஆனா கும்பம் என்ன பண்ணும்னா வைராக்கியமா காத்திருந்து அதை போராடி கடைசி வரை அதுல என்ன வெற்றி பெறணுமோ அதுக்காக உட்கார்ந்துருப்பாங்க.
ஓ,
இது ரெண்டு தான் இந்த நட்சத்திரத்தினுடைய பலன்.
சரி. இப்ப ரெண்டு ராசியுமே நம்ம பார்த்துட்டோம். இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி இருப்பாங்க, அடுத்த கட்டம் அவங்களுக்கு எப்படி நகரும், இவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் சார்?
நிச்சயமா. அதாவது புரட்டாதியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவோட அம்சத்துக்குள்ள அவங்க முழுக்க வந்துடுறாங்க.
சரி.
இது கணத்துல மனுஷ கணமா இருக்கிறதுனால சில நேரங்கள்ல சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க.
ம்.
அந்த தெய்வீகத்தன்மை இவர்களிடத்துல இருந்தாலும் கூட உணர்ச்சி வசத்தால சில காரியங்கள்ல தடுமாறக்கூடிய நிர்பந்தம் இவர்கள் வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டங்களில் ஏற்படும்.
இருக்கு.
அதுல இவர்கள் பிறந்த அந்த 4 பாதத்தை பொறுத்து அவர்களுக்கு தசாபலனும் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கும். இப்ப குரு தசை தான் நடக்குது அப்படின்னு சொன்னா அது எத்தனை வருடம் வரை இருக்கு, இதற்கு அடுத்து வரக்கூடிய சனி மகாதிசை, அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் மகாதிசை, இதை பொறுத்து இவர்களுடைய எதிர்காலம் அமையும்.
சரி. ம்.
இந்த ஒவ்வொரு பாதத்தை பொறுத்து நவாம்சத்தினுடைய நிலை மாறுபடும்.
சரி. சரி.
அதனுடைய நிலையை பொறுத்து இவர்களுடைய குணாதிசய அமைப்புகளும் வாழ்க்கையினுடைய இவர்களுடைய விதியினுடைய அம்சமும் மாறுபடக்கூடியதா இருக்கும்.
மாறுபடும்.
பொதுவா அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, வம்பு, சண்டை, பிரச்சனை எது வந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
ம். மாட்டாங்க.
அந்த விட்டு கொடுக்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எதிரி எடுக்கக்கூடிய ஆயுதத்தை பொறுத்து தான் இருக்கு. நீ அன்புங்கிற ஆயுதத்தை எடுத்தினா அடிபணிவாங்க, அதிகாரங்கிற ஆயுதத்தை எடுத்தால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒருபோதும் அடிபணிவதே கிடையாது.
ம். சரி.
என்னப்பா குருவோட நட்சத்திரம் தானே அது, சாந்தமும் தெய்வீகமும் எல்லாம் இவர்களிடத்துல இருக்கும்னா, இது பாருங்க, இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம் ஒண்ணு காற்று ராசியில இருக்கு, இன்னொன்னு நீர் ராசியில இருக்கு.
சரி.
மீனம் நீர் ராசி, கும்பம் காற்று ராசி. ரெண்டுமே அளவோடு இருந்தால் ஆனந்தம்.
சரி.
காற்று வந்து தென்றல் காற்று மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தா, புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தென்றல் போல் இருந்தால் அந்த காற்று உங்களுக்கு இதமானதாக இருக்கும்.
சரி.
அதையே புயலாக மாத்தி பார்த்தால் அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு அழிவு என்பது நிச்சயமாக இருக்கும். அதே போல நீரை பொறுத்தவரையும் அதை புனிதமா அவர்களை மதித்து அது ஒரு தீர்த்தம் போன்று உங்களுடைய பாவத்தை நீக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று நினைத்து அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மதித்து நடந்தால் அவர்கள் உங்கள் பாவதோஷங்களை நீக்குபவர்களாக இருப்பார்கள்.
ம். ம். ஓ.
அதே தீர்த்தத்தை நீங்க பழித்து பார்த்தீங்கன்னா, தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்படி பழித்து பார்த்தா, ஏளனப்படுத்தினா, பொது வெளியில விட்டு கொடுத்தா இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தாங்கிக்க மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு தாங்கிக்க முடியாத தண்டனையையும் பெற்றுக் கொடுப்பார்கள்.
ஓ.
அப்படிங்கிறதா இதனுடைய அமைப்பு. ஏன்னு சொன்னா குரு நிதிகாரகன் அப்படின்னு பேரு, சனி நீதிகாரகன் அப்படின்னு பேரு.
சரி. ம்.
இந்த நிதியும் நீதியும் ஒருங்கே இணையப்பட்டவர்கள் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
புரட்டாதி நட்சத்திரம்.
ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டும் தெரியும், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுலையும் தெரியும்.
தெரியும்.
அதனாலதான் சொல்லுவாங்க, புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்ட்ட ஒரு பிரச்சனை போச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு முத ஆளா அது ஒரு புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, அந்த சின்ன வயசுலயே அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்ற மைண்ட் செட் வந்துடும் அவங்களுக்கு.
ம். ம். ஓ.
மொத ஆளா வந்து நாட்டாம செம்புடுன்னு சொன்ன மாதிரி தூக்கி வச்சு அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்திலே புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உட்கார்ந்து விடுவார்கள்.
ஓ.
சரி எது தப்பது என்று யூகித்து விடுவார்கள்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு திறமையெல்லாம் இவர்களுக்கு அந்த குரு பகவான் இளமையிலேயே கொடுத்து விடுகிறார்.
கொடுத்துரும். ஓ.
அதை விட இன்னொரு ஒரு பெரிய சிறப்பு பாருங்க, வீட்டுல பூஜை அறையில நிறைய வந்து தெய்வீக சுவாமி படங்களை அதிகம் வைத்திருப்பவர்கள் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
ம். ஓ.
வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதற்கு உரிய நாட்கள்ல சரியான முறைகள்ல வழிபாடும் செய்பவர்கள் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அதுல பெண்கள் பாத்தீங்கன்னா எந்த கோவில் போனாலும் அந்த கோவில்ல பிரசித்தி பெற்ற விக்கிரகங்களை வாங்கிட்டு வந்துருவாங்க.
சரி.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா மீனாட்சி அம்மனை வாங்கிட்டு வர்றது, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா காமாட்சி அம்மனை வாங்கிட்டு வர்றது, அந்த தீபம் ஏற்றுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறையா ரொம்ப பிரின்சிபலா அவங்க வந்து செய்யக்கூடிய ஒரு குணம் வந்து அந்த புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரத்திலே பிறந்ததால் இவர்களுக்கு இருக்கும்.
ம். ஓ,
ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சூரிய பகவானுடைய சாபம் பெற்ற ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தந்தையினுடைய உழைப்பு, தந்தையினால் பெறக்கூடிய ஆதிக்கம், தந்தையினுடைய அரவணைப்பு, அன்பு, இதெல்லாம் சில காலகட்டங்கள்ல இவர்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். அது என்னன்னா அந்த குரு திசையில பிறந்து அதுக்கப்புறம் சனி பகவானுடைய திசை வரும் பொழுது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இவர்களுக்கு உண்டாகும்.
மாறிவிடும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்தெந்த துறைகளை வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க? ஒருவேளை தொழில் செஞ்சா எதுல சிறந்து விளங்குவாங்க சார்?
நிச்சயமா புரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய ஒரு நட்சத்திரம்னு சொல்றோம்.
சரி
அதுல அந்த பாதத்தின் அடிப்படையில கும்ப ராசி அப்படின்னு இவங்க பிறந்திருந்தாங்கன்னா இவர்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்றது விருச்சகமா வரும். செவ்வாயினுடைய ஆளுமைக்குள்ள வருவாங்க.
சரி.
அப்ப குரு பகவானுடைய ஆதிக்கமும் அந்த சந்திரன் நின்ற கும்பத்திலே சந்திரன் நின்ற அவருடைய ஆதிக்கமும் 10ஆம் அதிபதி செவ்வாயினுடைய ஆதிக்கத்திலேயும் இவர்களுடைய தொழில் அமையும்.
சரி.
இதே மீனம் புரட்டாதி என்று இருந்தால் 10ஆம் அதிபதி இவர்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானாகவே வந்தார். பெரும்பான்மையா மீனம் புரட்டாதி என்பவர்கள் கத்துக் கொடுக்கிறது, ஆசிரியர், நிதித்துறை, பேங்க்கு, அதே போல நீதித்துறை, கோர்ட்டு, வழக்கு, ஜட்ஜு இந்த மாதிரி ஆகிறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகிறது, பணத்தை கையாளக்கூடிய அத்துணை துறைகளிலும் இவர்கள் பிரகாசிப்பது. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, இவங்க ஒருத்தருக்கு கடனா கொடுத்துட்டா அவ்வளவு சீக்கிரம் அந்த கடனை திருப்பி வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சரி. கஷ்டம்.
அதனால இதுல மீனம் புரட்டாதி என்ன பண்ணும்னா, நம்ம கையில இருந்து கொடுத்தோம்னா இது வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் 10,000 கொடுக்கக்கூடிய இடத்துல கூட லேசா எவ்வளவு தன்னால இழக்க முடியுமோ இழந்துட்டு சைஸா வந்துருவாங்க.
ஓ.
கும்பம் புரட்டாதி என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவாங்க.
ம்.
ஆனாலும் இவர்களுக்கு நிதித்துறை, நீதித்துறை சார்ந்த தொழில்களா சில நேரங்கள்ல அமையும். அதே நேரத்துல இந்த கும்பம் புரட்டாதி 10ஆம் அதிபதி செவ்வாயா வர்றதுனால இதுலயே ஆளுமை செலுத்துறது, எந்த பொறுப்பா இருந்தாலும் டாப் மோஸ்டுக்கு போயிடுறது.
சரி. ம்.
அந்த ஒரு குவாரி கான்ட்ராக்ட், கட்டடங்கள், அதே மாதிரி வந்து சனி பகவானுடைய ஆளுமைக்குள்ளேயும் இந்த ராசி வர்றதுனால இரும்பு இயந்திரம் சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் எடுக்கிறது, நிறைய தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்குறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கும்பம் புரட்டாதிக்கு சர்வசாதாரணமா அமைஞ்சு போயிருது. நான் வந்து இந்த கும்பம் புரட்டாதிக்கு ஒரு தொழில் எடுக்கும்போது உங்களுடைய லக்னமும் என்னவா இருக்கு அதை வச்சு தொழில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இன்னும் சிறப்புகள் என்பது அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே போல இவர்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சகம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு நீர் தத்துவத்தின் அடிப்படையில வரும். பொதுவா ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதை வந்து அந்த நெருப்பு சார்ந்த தொழில்கள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா கும்பம் புரட்டாதிக்கு சர்வசாதாரணமா வரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும்.
வரக்கூடிய விஷயம்.
கும்பம் காற்று ராசி அப்படிங்கிறதுனால இந்த பிளைட்ல ஏர்போர்ட்ல வேலை செய்யறவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கும்பத்துக்குள்ளே இருந்தவர்களாக இருப்பார்கள்.
சரி. ஓ.
கோவில் தர்மகர்த்தா, அறநிலையத்துறையில ஒர்க் பண்றவங்க, ஆன்மீக துறைகளில் இருப்பவங்க, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மீனம் புரட்டாதிக்குள்ள இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
ஒரு கோவிலுக்கு தர்மகர்த்தாவா இருக்கிறது, ட்ரஸ்டியா இருக்கிறது, அறநிலையத்துறையில பெரிய அதிகாரியா இருக்கிறது, அந்த துறையில பெரிய மந்திரிக்கு நிகரான பவரோட இருக்கிறது.
சரி. சரி.
இவங்க கூப்பிட்டு சொன்னா ஒரு கோவில்ல வந்து இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி ஒரு மரியாதையை தேடி வைத்திருப்பது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பூரட்டாதிக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம் என்றே சொல்லலாம்.
சரி. சரி.
பொதுவா வந்து இவர்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை விட சிறப்பானவர்களாக அவர்களே மெச்சும் அளவுக்கு புரட்டாதியிலே பிறந்தவர்கள் வாழ்ந்தும் காட்டுவார்கள்.
ம். வாழ்க்கையில முக்கியமான காலகட்டம் திருமணம். thirumana porutham வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி வந்து சூஸ் பண்ணணும் சார்?
நிச்சயம். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லும் போதே அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்.
சரி.
அதுல புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய மிருகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 12 பொருத்தங்கள் பார்ப்பாங்க.
ம்.
அது இல்லாம கட்ட பொருத்தமும் பார்க்கணும்.
ஆமா.
இதுக்கு இது ஒத்து போகுமா, இன்னும் தசை எப்படி நடக்குது, ரெண்டு பேருக்கும் தசா சந்தி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
அப்ப புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய மிருகம் ஆண் சிங்கம்.
ஆமா.
பொதுவாகவே ஒருத்தருடைய நட்சத்திரத்திற்கு 3 நட்சத்திரங்கள் வரும், குருவோட நட்சத்திரம்.
சரி.
அப்ப புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. அப்ப அந்த புரட்டாதி நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் பொருந்தாது. புரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் விசாகம் பொருந்தாது.
ஓ!
அது ரஜ்ஜு பொருத்தத்துல இறங்கு வயிறு அப்படின்ற ஒரே ரஜ்ஜா வர்றதுனால இவர்களுடைய ரஜ்ஜு தீர்க்க சுமங்கலி கயிறு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லுவாங்க.
சரி. ம்ஹ்ம்.
அது வர்றது இல்லை. புரட்டாதி நட்சத்திரம் ஆண் சிங்கமாக இருப்பதனால யானை இவர்களுக்கு யோனி பொருத்தத்திலே வருவதில்லை.
ம்.
பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆண் யானையாகவும், ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பெண் யானையாகவும் வர்றதுனால இந்த நட்சத்திரங்களை இவர்கள் தவிர்த்து விட வேண்டாம்.
சரி. ம்ஹ்ம்.
இதுலயே 5 போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்னு கவுண்டிங் பண்ணி அந்த தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம்னு எடுப்பாங்க.
சரி. சரி.
அப்படி எடுக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும்.
திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் மிருகம் அப்படின்றத சொன்னீங்க. இப்போ பறவை வந்து உள்ளான் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரே நட்சத்திரமாவும் இருந்தாலும் இந்த எல்லாருக்குமே உள்ளான் தான் பறவையா இருக்கும்.
அந்த திருமண பொருத்த அட்டவணையில உங்களுக்கு வந்து மிருகம், பட்சி, யோனி இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
மரம் இதெல்லாம் சொல்றோம்.
சரி.
அதுல வந்து இவர்களுக்கு உள்ளான் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓ!
இதுல பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
அதுல புலிப்பாணி ஐயா கூட நிறைய பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பத்தி போகர் ஐயாவினுடைய அருளால சொல்லியிருக்கிறார்.
சரி.
அதுல ஒருத்தர் வந்து தன்னுடைய தொழில்ல சிறந்து விளங்குறதுக்கு, கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள்ல வெற்றி பெறுவதற்கு, இவங்க பிறந்த நட்சத்திரத்திற்கு உரிய பட்சி பறவை, பஞ்சபட்சி சாஸ்திரத்துல பட்சி.
ம். சரி. ம். சரி.
அதுல 2 விதம் இருக்கு. ஒண்ணு வந்து வளர்பிறையில பிறந்தவர்கள், தேய்பிறையில பிறந்த இந்த நட்சத்திரம் அப்படின்னு பிரிக்கிறோம்.
சரி. சரி.
அந்த வளர்பிறை தேய்பிறை அமைப்பை பொறுத்து இந்த பஞ்சபட்சிங்கிற பறவையினுடைய அமைப்பு வந்து செயல்படும்.
சரி.
அதுல 5 விதமான தொழில்கள்: ஊன், நடை, அரசு, சாவு, துயில்.
ஓ!
இந்த 5 விதமான தொழில்கள் சாமம் ரீதியா உங்களுக்கு நடக்கும். அத நம்மளுக்கு இன்றைய நாள்ல அரசு எப்ப நடக்குது, நடை எப்ப நடக்குது, ஊன் எப்ப நடக்குது, நம்மளுடைய பட்சி சாவுல எப்ப இருக்கு, துயில்ல எப்ப இருக்குன்னு தெரிந்து ஒருத்தர் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அந்த நேரம் அடியெடுத்து வைத்தால், செய்யக்கூடிய சுபகாரிய விஷயங்கள்ல அந்த நேரங்கள்ல செய்தால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மாபெரும் வெற்றி எட்டி பிடிப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த பட்சி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரத்திலையும் இதற்கு பயன்படுது.
ம். சரி. ஓ. ம். சரி, இப்போ இந்த பட்சி சாஸ்திரத்துல வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கும். அப்போ வளர்பிறைக்குன்னா என்ன பறவை வரும், தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு என்ன பறவை வரும்?
பூரட்டாதி நட்சத்திரத்திலே வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரத்துல மயில் என்றும், பூரட்டாதி நட்சத்திரத்திலே தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரத்துல வள்ளூர் என்றும் சொல்லப்படுகிறது.
சரி. சரி. சரி.
இந்த பறவையினுடைய அரசு நடை ஊன் நேரத்தை, சாவு துயில் நேரத்தை தெரிந்து வினையாற்றினால் வெற்றி உறுதி.
ம். வெற்றி ஒரு. சரி, இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? சரி, அந்த நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நம்ம என்ன பண்ணா சிறப்பா இருக்கும்?
நிச்சயமாக புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்ததே நிறைய எனக்கு சாபம், நிறைய கஷ்டம், நிறைய போராட்டம் அப்படின்னு அவங்களா நினைச்சுக்கிட்டாலும் கூட கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் களைஞ்ச கதையா இவங்கள்ட்ட ஒரு சிறப்பு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
என்ன அப்படின்னா, அஷ்ட ஐஸ்வர்யங்கள், லட்சுமி கடாட்சியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி குபேரர் பிறந்த நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம்.
சரி. ம். ஓ. சரி.
குபேரனையே கையில வச்சுக்கிட்டு எனக்கு வறுமை கஷ்டம்னு சொன்னா எப்படி?
ம்.
அப்ப புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அந்த குபேரருடைய அருள் இருப்பதால், அதிலும் குறிப்பா புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்து அந்த பெண் ஒரு வீட்டிற்கு அடியெடுத்து வைத்தாள், மருமகளா போனா அந்த வீடு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய வீடு கூட குபேர பிறையில் பிறந்த குபேரன் போல் வளர்ச்சி அடையுமா.
ம். சரி. ம். ஓ.
அதே போல தந்தைகிட்ட இருக்கும்போது அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தை அந்த குருவோட திசையில பிறப்பதுனால அப்பாவுக்கு சாது சன்னியாசிகள் மகான்களுடைய ஆசீர்வாதத்தால நிறைய செல்வ வளம் பாக்கியம் கிடைக்குமா, தரித்திர நிலை இல்லாத ஒரு நிலை ஏற்படுமா.
ம். ம். ஓ. ம்.
இதுல சிலர் சொல்வது உண்டு, நானும் புரட்டாதி நட்சத்திரத்துல தான் பிறந்தேன், ஆனா நிறைய ஒரு கஷ்டங்கள் இருக்கே அப்படின்னா அந்த பாதத்தை பொறுத்து இந்த தசாகாலங்கள் முடிஞ்சிரும், சனி பகவானுடைய தசை அடுத்து வரும். அதை நம்ம தசாபலனுடைய பகுதிகளில் பார்க்கும்போது தெளிவா பார்க்கலாம்.
நிச்சயமா பார்க்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
நிச்சயமா நான் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அவர்கள் பயன்படுத்துவதை விட இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை மற்றவர்கள் பயன்படுத்தினாலே மிகப்பெரிய ஒரு செல்வத்தை பெறலாம்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த புரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டு.
இருக்கு. ம்.
என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கீழ் நோக்கு நாள் கொண்ட நட்சத்திரத்துக்குள்ள வரும்.
சரி.
புதையல், கிணறு, குளம் வெட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புரட்டாதி நட்சத்திரத்திலே பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம். சரி.
நீங்க ஒரு கோவில் தீர்த்தத்துல போய் அந்த கோவில் குளத்துல போய் நீங்க தீர்த்தம் எடுப்பதற்கும் உங்களுடைய பாவ தோஷங்களை நீக்கிக் கொள்வதற்கும் சாந்த பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கும் இந்த புரட்டாதி நட்சத்திர நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
பொதுவாகவே ஜென்ம நட்சத்திர நாள்ல கல்வி கற்கிறது, உயர் பதவி ஏற்கிறது, வித்தையை வந்து போதிக்கிறது, இதெல்லாம் ஜென்ம நட்சத்திர நாட்களிலே செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது பூரட்டாதி குருவோட நட்சத்திரம் நாளா இருக்கிறதுனால ஒரு குருவிட்ட போய் சாஷ்டாங்கமா நீங்க வந்து உபதேசம் பெறுவது, மந்திர தீட்சைகள் பெறுவது, மந்திர உபாசனை செய்வது, மந்திரங்கள் சித்தி ஆவது, இதெல்லாம் புரட்டாதி நட்சத்திரம் தான்.
சரி சரி.
புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்ல உட்கார்ந்து ஒரு மந்திரத்தை சித்தி செய்தால் அந்த மந்திர சித்தி காரிய சித்தியாக மாறி அவர்களுக்கு எல்லா வளமும் செல்வாக்கும் அவர்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மாறும். சரி. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க செய்யக்கூடாத காரியங்கள்னா என்ன சார்?
நிச்சயமா பொதுவாகவே வந்து இவர்களுக்கு கடன் கொடுப்பது அவ்வளவு சீக்கிரம் திரும்பி வராது.
சரி
கடன் வாங்கினாலும் அவ்வளவு சீக்கிரம் வந்து அதை வந்து அடைபடாது அப்படின்ற ஒரு நிலையில சிரமங்கள் இவர்களுக்கு ஏற்படும்.
சரி சரி.
அதே மாதிரி மருந்து எடுத்துக்கிறது, சாந்தி முகூர்த்தங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் முக்கியமா அந்த திருமண வைபவத்துல அந்த ஜென்ம நட்சத்திரனால பர்டிகுலரா தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருந்தாலும் புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பா தவிர்க்கணும்.
ம். சரி. தவிர்க்கணும்,
மருந்து எடுக்கிறது, கடன் கொடுக்கிறது, சாந்தி முகூர்த்தம், இது எதுவுமே இந்த தன்னுடைய ஜென்ம நட்சத்திர நாள்ல இவர்கள் செய்யாமல் இருந்தாலே அதை ஒரு பெரிய ஒரு வெற்றியை அவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
பண்ணக்கூடாது, தேடி கொடு. பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரர் பிறந்த நட்சத்திரம் சொன்னீங்க. இவங்க வீட்டுல குபேரர் வரணும் தங்கணும் அப்படின்னா இவங்க வீட்டுல என்னென்ன பொருட்களை வச்சுக்கணும், எதெல்லாம் வச்சுக்க கூடாது சார்?
புரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரர் பிறந்த நட்சத்திரம்.
ம்
அந்த குபேரர் பிறந்த நட்சத்திரத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்குது உங்க வீட்டுல அப்படின்னு சொன்னா ஒரு மகாலட்சுமி பிறந்ததாக அர்த்தம்.
ம்
மகாலட்சுமியான அந்த குபேரருடைய அருளை பெற்ற அந்த பெண் குழந்தைய லக்ஷ்மி போல நீங்க பாத்துக்கணும்.
ம் ம்
திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, அதுக்கு விருப்பமான விஷயங்கள் எல்லாம் செய்யணும்.
ம்.
அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா அந்த புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த பெண் குழந்தையை நீங்கள் பார்த்து கொள்ள பார்த்து கொள்ள உங்களுக்கு செல்வ வளம் வந்துகிட்டே இருக்கும்.
சரி. ம்
அதுல எனக்கு ஆம்பளை பிள்ளையா இருக்கணும்னு நான் நினைச்சேன், இது பொம்பளை பிள்ளையா போயிடுச்சு அப்படின்னு புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு பெண் குழந்தையை பார்த்து ஒரு தாயோ தந்தையோ வருத்தப்பட்டால் லக்ஷ்மி அன்றைய தினமே அவர்களை விட்டு விலகுவார் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு.
ம். ஓ. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண் குழந்தைய மகாலட்சுமி மாதிரி பார்க்கும்போது குபேரர் வந்து நம்ம கூடயே வாசம் செய்வார். அந்த பெண் வந்து திருமணமாகி அவங்களுடைய புகுந்த வீட்டுக்கு போகும் பட்சத்துல பிறந்த வீட்டுல வந்து செல்வ வளம் குறைஞ்சிருமா சார்?
நான் நிறைய புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும்போது என் பொம்பளை பிள்ளை பிறந்து நல்லா இருந்துச்சுங்க, அவங்கள நான் திருமணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டதுனாலதான் இந்த வார்த்தையவே சொல்றேன்.
சரி. ம். சரி.
அதே போல புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அந்த பெண் குழந்தையை பிறந்த வீட்டிலே தந்தை எப்படி பார்த்து செல்வ வளத்தை அனுபவித்தாரோ அதே போல அவங்க திருமணம் பண்ணி போன இடத்துல கணவரிடத்திலும் கணவரும் இவர்களை அன்பாக பார்த்து கொள்ளும் போது அவரும் வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை நிச்சயமா வர்றார்.
ம். சரி.
அப்படி நம்ம பிறந்த அந்த குழந்தை அங்கே போனதுக்கு அப்புறம் செல்வ வளம் குறைந்து விட்டது என்று நினைப்பவர்கள் அடிக்கடி தன்னுடைய மகள் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தா வந்துட்டு போறதுன்னா வந்துட்டு இருந்துக்கிறது இல்லை, வந்துட்டு நல்லபடியா இருந்து சாப்பிட்டு போற மாதிரி வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இவர்கள் திருமணம் முடித்து கொடுத்ததுக்கு பின்னாடியும் அவங்க மேல அன்பு குறையாம பாத்துக்கிட்டா பெரிய ஒரு வளர்ச்சி என்பது எப்பயுமே இருக்கும்.
ம். ம். சரி. சரி. ம். சரி.
அவர்கள்
சரி. அவங்களுடைய கணவரும் அவருடைய அந்த புகுந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களும் இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்?
அன்போடு ட்ரீட் பண்ணணும்.
அவ்வளவுதான்.
வந்தது லக்ஷ்மி, வந்தது குபேர லக்ஷ்மி அப்படிங்கிற மனநிலையோட பார்க்கணும்.
சரி. சரி.
லக்ஷ்மி தாண்டவம் ஆடும் அந்த வீட்டுல.
இதை கேட்காம நான் அடுத்த கேள்விக்கு போனேன்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா திட்டுவாங்க சார்.
நிச்சயமா
பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் நாங்க என்ன பாவம் பண்ணோம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
நிச்சயமா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஆண்களுக்கு அதுக்குரிய மிருகமே ஆண் சிங்கம்னு சொல்லப்படுது.
சரி.
ஒருத்தரை ஒரு மகாலட்சுமி பிறந்திருக்காங்க, புரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆணுமே கூட அந்த அவருடைய உழைப்பால, அவருடைய தனி திறமையால, அவருடைய முயற்சியால, ஏன்னா இது வந்து கும்பம் காற்று, இன்னொன்னு புரட்டாதி வந்து மீனத்துல இருக்கு.
ம். ம். ம்.
எப்பயுமே அது நிதிநிலை, பணம், பணம் சம்பாதிப்பது, அது சார்ந்த என்ன முயற்சிகள் செய்வது, அப்படி ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இவர்களுக்கு அந்த லக்ஷ்மியினுடைய அருள் பூரணமாக இவர்களுக்கு ஆண்களுக்குமே இருக்குங்கிறதா சாஸ்திரம் சொல்லுது.
இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் அவங்க ஃபாலோ பண்ணணும் சார்?
நிச்சயமா வயதிற்கு தகுந்தால் போல் அப்படின்னு நீங்க கேட்கும் போதே அவங்களுக்கு என்ன தசாபுத்தி இப்ப நடக்குது.
ஆ.
இப்ப அவங்க சின்ன வயதுனா குரு திசையில இருப்பாங்க, ஒரு டீனேஜ் பருவம்னா சனி திசையில இருப்பாங்க, ஒரு மத்தியம வயதுனா புதன் திசையில இருப்பாங்க, அதுக்கப்புறம்னா கேது திசையில இருப்பாங்க, எதிர்காலத்துல சுக்கிர திசையில இருப்பாங்க.
ஆமா. சரி.
இப்ப நீங்க என்ன வயதுல இருக்கிறீங்களோ அந்த தசை என்ன, புத்தி என்ன, இதை பார்த்துக்க வேண்டியது இருக்கு.
ம். சரி.
அதுக்கப்புறம் இவர்களுக்கு வீடு, வாசல், சொத்து, சுக பாக்கியம், தன்னுடைய குழந்தைகளை தன்னைய நம்பிய உயிர்களுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு போகணும் அப்படின்னு குணம் கொண்ட பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில வழிபாடுகளையும் சில ஆலயங்களையும் உங்களுடைய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி நீங்க கடைபிடிக்கும் போது அந்த குபேரருடைய அருளையும் லக்ஷ்மியினுடைய அருளையும் பூரணமாக பெறலாம்.
ம். ம். பெறலாம்.
குபேரர் பிறந்த நட்சத்திரம் என்பதனால வடக்கு திக்குக்கு குபேரர் காரகரா இருக்கிறார்.
சரி.
அப்ப பொதுவா இவர்களுடைய வீட்டுல அந்த வடக்கு திசை, அதுலயும் வடகிழக்கு திசை, ஈசானிய மூலை, அந்த இடத்துல ரொம்ப பாரமான பொருள்கள், இரும்பு பொருள்கள், பழைய பொருள்கள் இதெல்லாம் போட்டு வைக்கிறத தவிர்த்துட்டு அந்த இடம் என்பது ரொம்ப ஒரு பளிச்சுன்னு சுத்தமானதாக, கூடுமானவரை தண்ணீர் தொட்டி இருப்பதாக இருந்தால் இவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வ வளம் கிடைக்கும்.
சரி. ம். கிடைக்கும்.
இதை ஒவ்வொரு தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் உங்களுக்கு என்னெல்லாம் வச்சுக்கலாம், என்ன வைக்கக்கூடாது, எந்த ஆலயம் சிறப்பானது, எந்த ஆலயத்திலே எத்தனை மணி நேரம் நீங்கள் செலவிட வேண்டும், எங்க தான தர்மங்கள் செய்யணும், உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சாதகமான நட்சத்திரம் எது, பாதகமான நட்சத்திரம் எது, உங்களுடைய தாராபலன் அடிப்படையில உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம தசாபலன் அடிப்படையில தெள்ள தெளிவா பாத்திர முடியும்.
ம். ம். பார்க்கலாம். சரி. நிச்சயமா இது வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொன்ன மாதிரி கும்பராசிலையும் வரும், இது மீன ராசியிலும் வரும். ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய குணாதிசயங்கள் மாறும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. ரொம்ப டீட்டெயில்டா இருந்தது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும் சார். மிக்க நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.